வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிறுவாபுரி முருகன் பதிகம். சிவனாரின் பிள்ளை கணநாத வள்ளல் திருப்பாதம் முந்தி தொழுது புவியாள குன்றும் தனிலாடும் வேலன் புகழ்பாட நல்ல தமிழை சுவையோடு தந்து நிறைவாக செய்ய துணையாக வேண்டுமெனவே கவிபாடி வேண்டி கசிந்தேந்துகின்றேன் கணநாதன் எந்தன் துணையே. கல்லாத பேர்க்கும் கவிபாடும் ஆற்றல் கடல் போல தந்து விடுவான். வெல்லாத கோளை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான். கவிபாடி வேண்டி கசிந்தேந்துகின்றேன் கணநாதன் எந்தன் துணையே. வெல்லாத கோளை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான். நில்லாத செல்வம் நிலையாக இல்லில் நிதம் கூட செய்து விடுவான். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. நமக்காக இல்லம் இல்லையே என்றெங்க எழில் வீடு ஐயன் தருவான். கொடுத்தது எதுவென்றும் கொடுப்பது எதுவென்றும் கொடுத்தாள எண்ணி அறிவான். தன்னை காண வந்து தமிழ் வாடும் அன்பர் துணையாக வென்றும் வருவான். தினைக்காட்டு வள்ளி தன்னை நாடும் வள்ளல் சிறுவாபுரி குமரனே. நெல்லோடு வாழை நிறைவோடு சூழும் நிலமோங்கும் நல்லவதியாம். வில்லேந்தும் ராமர் வைதேகி பாலர் வென்றோடி என்ற இட நின்ற இடமாம். பொல்லாத சூரன் புறமாட்டி வேலன் பொழுதோடு தங்கும் இடமாம். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. தவமோங்கு தந்தை செவியோடு பேசி சதுர்வேதம் சொல்லிவிடவே சிவகாமி நீயும் தென்சாமி மலையில் திருவீடு கொள்ளவில்லையோ. புவி வாழும் யாவரும் புது வீடு ஒன்றில் புகவேணும் நல்லபடியே. சிவபால தேவன் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. எட்டாத வானோர் எழிலான வீட்டில் எக்காலமிட்டு புகுந்து கொட்டாடும் சூரன் குலநாசமாக கூர்வேலை தொட்ட குமரன். தட்டாமல் தேவர் தன் வீடு தன்னில் தானாள விட்ட குகனாம். தனித்தனியாய் அனைவருக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. சூராதி சூரன் தூளாகி போக ஜெகமேபு தேவர் மகிழ்ந்து காராருங்கூந்தல் தெய்வானை தன்னை கல்யாணம் செய்து தருவார். ஏறாரும் வேலன் இல் வாழ்க்கை காணும் இனிய பரங்குன்றமெழிலாம். சீரான அடியவர் அனைவருக்கும் ஈவான் சிறுவாபுரி குமரனே. ஒரு யானை போன்ற கணநாத வள்ளல் ஒப்போடு அன்று உதவ குரமாது தன்னை மணமாலை சூடி கொண்டாடும் இன்ப நினைவில் தருமேவு நல்ல தணிகாசலத்தில் தனி வீடு கொண்ட குகனாம் அடியவர் அனைவருக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. சிறகாட வானில் பறந்தாடும் புள்ளும் சிறுகூடு கட்டி வளரும் குறியாய் பணத்தை கொள்ளாது விட்ட அறியாத பிள்ளையனையும் உறவோடு என்றும் ஒப்போடு காண உடனோடி வந்து அருளி அடியவர் அனைவருக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. ஏராள செல்வம் இருந்தாலும் எல்லாம் எல்லாருக்கும் வாய்ப்பதுண்டோ பாராளும் கந்தன் பார்த்தாலே கிட்டும் பாரோங்கும் இன்ப நிலையே. ஊராரும் போற்றும் பேரோடு வாழ உடனோடி வந்து அருளி சீரான இல்லம் தோதாய் அருள்வான் சிறுவாபுரி குமரனே. மெய்வேச வாழ்வில் விளையாது துன்பும் விதி கூறும் உண்மை இதுவே பொய்வேசி செல்வம் புகழோடு யாரும் புவி வாழ்ந்ததென்றுமில்லையே. கையார வேலன் கால் தேடி பற்ற கவிநாடும் இன்ப நிலையே தெய்வானை நாதன் தோதாய அருள்வான் சிறுவாபுரி குமரனே. இப்பாடல் பத்தும் எப்போதும் பாட எந்நாளும் இன்பம் மிகுமே செப்பாத போதும் தப்பேதுமில்லை செவியார கேட்பின் நலமே. தப்பாது தேடும் தரமான இல்லம் தனதாக வந்து விடுமே. அப்பாவின் பிள்ளை அழகேச வள்ளல் அவன் ஆசி உண்டு நிதமே. அப்பாவின் பிள்ளை அழகேச வள்ளல் அவன் ஆசி உண்டு நிதமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.